திருமண நிகழ்வில் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு அதிரடியாக நடனமாடி வைப் செய்த குடும்பம். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே இளைஞர்கள், வயதானோர், மகளிர் என அனைத்து தரப்பு மக்களும் அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் தலைவர் விஜய்க்கு பக்கபலமாக இருந்து வருகின்றனர். தலைவர் விஜயை மட்டுமல்லாது தமிழக வெற்றி கழக கொடி மற்றும் கட்சி பாடலை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். திருமண நிகழ்வு, காதுகுத்து நிகழ்வு, பிறந்த நாள் விழாக்கள் என எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளிலும் தமிழக வெற்றி கழக கொடி பாடலானது தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. அதே போன்று கல்லூரி கலை நிகழ்ச்சிகளிலும் மாணவர்கள் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு நடனமாடி அசத்தி வருகின்றனர். எந்த ஒரு அரசியல் கட்சி பாடலுக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு தளபதியின் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு மட்டுமே அனைத்து தரப்பு மக்களாலும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது ஒரு திருமண நிகழ்விலும் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு குடும்பமே சேர்ந்து நடனமாடி மகிழ்ந்துள்ளது. தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.